அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். திருமண பொருத்தத்தில் லக்னம். பொதுவாக திருமணத்தை 1000 காலத்து பயிர் என்பார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்தில் நம்ம தசவித பொருத்தம் முதல்ல பார்ப்போம். அதாவது தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், ரசி பொருத்தம், வேதை நாடி அப்படின்னு சொல்லி 10 12 பொருத்தம் வரைக்கும் பார்ப்போம். அடுத்ததாக அதில் வந்து ரச்சி பொருத்தமும் யோனி பொருத்தமும் ரொம்ப முக்கியமான பொருத்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் இருக்கா, தார தோஷம், மாங்கல்ய தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கிறா, அடுத்த விஷகன்னிகா தோஷம் இருக்கா, புணர்வு தோஷம் இருக்கா, புத்திர தோஷம் இருக்கா, இவ்வளவும் பார்ப்போம். இதை இல்லாமல் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது, லக்னம் எதை குறிக்குது அப்படின்னா ஒருத்தருடைய குணம், தோற்றம், இயல்பு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது லக்னம். இது எத்த பொருத்தம் இருந்தாலும் மன பொருத்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மன பொருத்தத்தை சொல்றது தான் லக்னம், குண பொருத்தம். ஒருவருடைய குணம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது குண பொருத்தம். லக்னத்தோட பொருத்தத்தை வச்சு தான் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த லக்னத்தை வச்சு பொருத்தம் எப்படி சிறப்பாக தேர்ந்தெடுக்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா மேலும் இது சிறப்பு. அதாவது இந்த பொருத்தங்களாக இருந்தால் கூட குணம், அதாவது ஒருத்தருடைய குணம் இயல்பு வந்து எப்படி இருந்தால் தான் கடைசி வரைக்கும் அந்யோன்யமாக வாழ்வாங்க இல்லையா. அப்போ அந்த இயல்பை சொல்லக்கூடிய லக்ன பொருத்தத்தை எப்படி பார்க்கறது ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லக்னம் தான் பிரதானம் இல்லையா. இப்போ ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும், லக்னாதிபதி போய் 6 8 12 மறைஞ்சிருக்கு. ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துக்குவோம். இப்போ ஆண் ஜாதகத்தை எடுத்து பெண் ஜாதகத்துக்கு சேர்ப்போம். இப்போ ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதி போய் 6 8 12 மறைஞ்சிருக்கு. இப்போ பெண் ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், அல்லது 7ஆம் இடத்து அதிபதி வலுவாக இருக்கணும். ஏன்னா பெண்ணோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடங்கிறது கணவன் ஸ்தானம். அப்போ 7ஆம் அதிபதி கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ, அதாவது 1 4 7 10லயோ 1 5 9லயோ ஆட்சி உச்சமாகவோ வலுவாக இருக்கணும். ஏன்னா ஜாதகருக்கு ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதி 6 8 12 பகை நீச்சம் போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னா அவருக்கு அடிக்கடி சரிவு ஏற்படும், விரயங்கள் ஏற்படும், அவருடைய குணநிலை அடிக்கடி மாறக்கூடிய அமைப்புல இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா. அதனால இப்போ ஆண் ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னா பெண் ஜாதகத்தில், இப்போ பெண் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் ஆண் ஜாதகத்தில் அப்படி. அதாவது பெண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சம் கேந்திரம் திரிகோணம்னு மறையாமல் வலுவான நிலையில் இருந்தால் அந்த ஜாதகத்தை சேர்க்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா லக்னம், இப்போ ஆண் ஜாதகத்தில் லக்னம், லக்னத்திற்கு பெண்ணோட ஜாதகத்துடைய லக்னம் 6 8 12 வராமல் இருப்பது சிறப்பு. இப்போ மேஷ லக்னம் ஆண், அவருடைய ஆண் ஜாதகத்தில் ஆணோட ஜாதகம் வந்து மேஷம், பெண்ணோட ஜாதகம் வந்து கன்னியா வந்ததுன்னா என்ன ஆகும், ஆறாவது லக்னமாக வந்துடும். அதே போல் விருச்சிகமாக வந்துருச்சுன்னா 8வது லக்னமாக வந்துடும். மீன லக்னமாக வந்துச்சா 12வது லக்னமாக வந்துடும். இப்படி சேர்க்கக்கூடாது.
பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ அவருடைய லக்னத்திலிருந்து வரக்கூடிய வரனுடைய லக்னம் 6, 8, 12 இப்படி வராமல் இருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதினு இருக்கு. சரலக்கணம், சிரலக்கணம், உபயலக்கணம்னு இருக்கு. இப்போ மேஷம், கடகம், துலாம், மகரம் வந்து சரலக்கணம். இந்த லக்கணக்காரங்களுக்கெல்லாம் அவங்க லக்கணத்துக்கு 11ஆம் இடத்து லக்கணத்தை சேர்ப்பது சிறப்பு இல்லை. இப்போ மேஷ லக்கணம்னா 11ஆம் இடம் இது கும்பம், அப்போ கும்ப லக்கணத்தை சேர்ப்பது சிறப்பு இல்லை. அந்த மாதிரி இந்த கடகம், துலாம், மகரத்துக்கு இந்த 4 லக்கணம் மேஷம், கடக, துலாம், மகரம் இந்த 4 லக்கணத்துக்கும் 11ஆம் இடமா எது வருதோ அந்த லக்கணத்தை சேர்ப்பது சிறப்பு இல்லை. ஏன்னா அது பாதகஸ்தானம். அப்போ வந்து எதிராக செயல்படுவார்கள். இப்போ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள், தெரியாம விஷயங்கள் செய்வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உபய லக்கணம், சரலக்கணம், சிரலக்கணம். சிரலக்கணம் அப்படிங்கிறது என்ன? ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரலக்கணம். இந்த சிரலக்கணத்துக்கு எது 9ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ இந்த 9ஆம் இட அந்த ரிஷபமாக இருக்கட்டும், சிம்மமாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா விருச்சகமாக இருக்கட்டும், கும்பமாக இருக்கட்டும், இந்த லக்கணத்துக்கு 9ஆம் இடமா எந்த லக்கணம் வருதோ அதை வந்து சேர்க்காம இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அது பாதகஸ்தானமாக வரும். அடுத்ததாக உபய லக்கணம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதுக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ இவங்களுக்கு இப்போ மிதுனமாக இருந்ததுன்னா தனுசு, மீனமாக இருந்ததுன்னா கன்னி, இந்த லக்கணங்களை சேர்க்காமல் இருப்பது சிறப்பு. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால அவங்க இவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. கருத்து ஒற்றுமை வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆணோ பெண்ணோ அவருடைய லக்கணத்தில் பாபகிரகம் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரியான பாபகிரகம் இருக்குன்னா அவங்க கொஞ்சம் ரஃபாக இருப்பாங்க இல்லையா? அந்த பாபகிரகத்துடைய சுபாவம் இருக்கும். அதனால அதே மாதிரியான லக்கணத்துல சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரியான பாபகிரகம் உள்ள ஜாதகமாக சேர்ப்பது சிறப்பு. அப்போ மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆகி போகும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் வந்து நீச்சமற்ற கிரகமோ அல்லது லக்னாதிபதி போய் இப்போ வந்து ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதி போய் நீச்சம் இல்லைன்னா லக்னத்திலேயே கிரகம் நீச்சமாக இருக்கு அப்படின்னா லக்னம் வலுவிழந்து இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப வரக்கூடிய ஜாதகத்துல ஆண் ஜாதகத்துல அப்படி இருந்தா பெண் ஜாதகத்துல லக்னாதிபதி வலுவா இருக்கணும், பிளஸ் 7ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம்னு வலுவா இருக்கணும். அப்படி உள்ள ஜாதகமா சேர்க்கிறது மிகச் சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மகரம் கும்பம், இந்த மகரம் கும்ப லக்னக்காரங்களுக்கு 7ஆம் இடமா எது வரும்னா மகர லக்னத்துக்கு கடக லக்னம் வரும். அதுவே கும்ப லக்னத்துக்கு சிம்ம லக்னம் வரும். இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ மகர லக்னத்தோட அதிபதி சனி, கடக லக்னத்தோட அதிபதி சந்திரன் பகை கிரகம். அதே போல கும்ப லக்னத்துடைய அதிபதி யார் அப்படின்னா சனி. சிம்ம அதுக்கு நேராக 7ஆம் இடம் சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அப்ப இவர்களை சேர்க்காமல் இருப்பது சிறப்பு. நிறைய ஈகோ பிரச்சனை வரும், ஒருத்தர் ஒருத்தவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அதை விட அடுத்தது இன்னொன்னுன்னா சிம்ம லக்னத்துக்கு சிம்ம லக்னம் சேர்க்காமல் இருக்கிற சிறப்பு. என்ன ஃபுல் ஹெட் வெயிட், அதாவது ஈகோ பிரச்சனை நிறைய இருக்கும். சிம்ம லக்னம் சேர்த்தா ஃபுல் ஹெட் வெயிட், யாரும் இறங்கி போகிறதுக்கு ஒத்து வர மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம், ஈகோ பிரச்சனை நிறைய வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் மீன லக்னத்தில் இருக்கார், ஆண் ஜாதகம் வந்து மீன லக்னம், அவருடைய லக்னாதிபதி என்ன? குரு. இந்த குரு போய் எங்கே நீச்சமாவார் அப்படின்னா மகரத்தில் போய் நீச்சமாவார். இப்போ இந்த மீன லக்னக்காரருக்கு மகர லக்னத்தை சேர்க்கறது சிறப்பு இல்லை. லக்னாதிபதி போய் எங்கே நீச்சமாகறாரோ அந்த லக்னத்தையே இவருக்கு சேர்த்து வைக்கிறதும் திருமண பொருத்தத்தில் லக்ன பொருத்தத்தில் சிறப்பான பலன்களை தருவது கிடையாது. ஆக இந்த தசவித பொருத்தமும் சரி, அதே போல் ராகு கேது தார தோஷம், மாங்கல்ய தோஷம், விஷக்கன்னிகா தோஷம், அதே போல் பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், இதெல்லாம் போக லக்னம்ங்கிறது ஒருவருடைய குணம், தோற்றம், இயல்பு. இந்த குணம் இயல்பு இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த குணமும் இயல்பும் வாழ்க்கை துணைக்கு அடுத்த அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கரெக்டாக பொருத்தமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு லக்கணம் பொருத்தம் உதவும். ஆக ஒருவருடைய இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் கவனித்து லக்கணத்துக்கு அந்த லக்கணம் பொருந்துதா, கரெக்டாக இருக்காங்கிறதையும் பார்த்து திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சொர்க்கமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.